Hi friends, welcome to Vaisu's Vasantham. இன்றைக்கி நம்ம சேனலில் கேஸ் ஸ்டவ்வில் இருக்கிற ஸ்டாண்டில் எண்ணெய் பிசுக்கு அதிகமாகி அந்த கரையாகவே பிடிச்சி போச்சு. அந்த கரையை எப்படி ஈஸியான மெத்தடில் எடுக்கலாங்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவ்வளோ ஈஸியாக இந்த கரையை எடுக்க முடியுங்கிறது தெரியாமல் நான் நிறைய தேவையில்லாத பொருட்கள்லாம் போட்டு போட்டு அந்த ஸ்டாண்டுக்கு நேச்சுரலாக இருந்த ஒரு பளபளப்பு சைனிங்னஸ் வந்து இல்லாமல் போயிடுச்சு. இப்போ அந்த கரையை எடுக்கிறதுக்கு நான் காமிக்கிற பொருள் என்னென்னா கேஸ்டிங் சோடா. இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இதோட ரேட்டு நூறு கிராம் இருபது ரூபா தான். இந்த கேஸ்டிங் சோடாவை எப்படி யூஸ் பண்ணணும்னா, ஒரு பிளேட்டில் நம்ம இந்த ஸ்டாண்டை போட்டுட்டு அது மேலே நல்லா சுடுதண்ணி ஊற்றணும். நல்லா சூடாக இருக்கிற மாதிரி சுடுதண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே இந்த கேஸ்டிங் சோடாவை நம்ம போட்டு விடணும். அப்படி போடும்போது அந்த சுடுதண்ணியும் இந்த கேஸ்டிங் சோடாவும் சேர்ந்து ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி அது நல்லா பொங்கி வரும். நான் கம்மியான அளவில் போட்டிருக்கறனால இந்த அளவுக்கு கொதிக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் நிறைய போட்டிங்கன்னா அப்படியே பால் பொங்குற மாதிரி பொங்கி வரும். கொஞ்சம் நெடி வரும். மாஸ்க் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு பத்து இருபது நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. நம்ம எதுவுமே பண்ணலை. அந்த எண்ணெய் பிசுக்கோட கலர் வந்து அந்த எண்ணெய் பிசுக்கு ரிமூவ் ஆகி அந்த கலர் சேஞ்ச் ஆகிறத நீங்கள் தண்ணியில் பார்க்கலாம். பாருங்கள், எதுவுமே செய்யலை, ஜஸ்ட்டு சுடு தண்ணியும் கேஸ்டிங் சோடாவை மட்டும்தான் போட்டிருக்கிறோம். அந்த ரெண்டும் சேர்ந்து அந்த கலரே தண்ணி கலரே எந்த அளவுக்கு அழுக்காக மாறி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சுடுதண்ணி ஆறி ஒரு பத்து இருபது நிமிஷம் ஆனதுக்கப்புறமா அதை எடுத்து நம்ம எப்போதும் போல் வாஷ் பண்ணி எடுத்தால் போதும். ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணும்னு அவசியம்லாம் இல்லை. நம்ம அடுப்பு மேலே வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டாண்டு, ஆறு ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, கம்பி மாதிரி நீட்டிக்கிட்டு, அதிலலாம் அதிகமான அந்த எண்ணெய் பிசுக்கு செட் ஆகிருக்குது. அதை வந்து இந்த ஸ்பூனோட பின்பகுதியை எடுத்து நல்லா சிரண்டி விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது ஈஸியாக வந்துடும். கை வலிக்க போய் தேய் தேயின்னு தேய்க்க வேண்டியதெல்லாம் கிடையாது. நைட்டு ஊற வச்சு காலையில் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு இந்த சுடு தண்ணியை கேஸ்டிங் சோடாவும் போட்டு பத்தே நிமிஷத்தில் பளபளன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கு இருக்கிற பொருள் உங்கள் வீட்டில் எது இருந்தாலும் இந்த கேஸ்டிங் சோடாவை யூஸ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.